கவலைகள் நீங்க ஐந்தாவது வழி அல்லாஹுவின் மீது உறுதியான நம்பிக்கை அல்லாஹுவின் மீது அசைக்க முடியாத உறுதியான நம்பிக்கை என் கஷ்டத்தை என் ரப்பை தவிர யாரும் நீக்க முடியாது அம்மை யுஜை முல்முல் தொடற இதா தாகு ஒயக்ஷிபுசு கஷ்டத்தில் சிக்கி தவிப்பவர் அழைக்கும் பொழுது அந்த அழைப்பிற்கு யார் பதில் கொடுப்பது சிரமங்களை யார் நீக்குவது அலாகும் மா அல்லா அல்லாஹுமாய் விட வேறொரு கடவுள் இருக்கிறாரா அல்லா கூறுகிறான் யார் அல்லாவின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவன் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் யார் அல்லாவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்திருக்கிறார்களோ உண்மையான தவக்கூளை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்ல பறவைகளுக்கு எப்படி உணவளிக்கிறானோ அப்படி உணவளிப்பான் அது காலையில் பசையோடு செல்லுகிறது மாலையில் வயிறு நிரம்ப திரும்பி வருகிறது வீட்டில் உட்கார்ந்துட்டு அல்லாமல நம்பிக்கை இருக்கு எனக்கு சொல்லி சொல்லல என்ன சொன்னாங்க தூதர் அந்த பறவை பசியோடு என்ன சொன்னார்கள் கிளம்பிச் செல்கிறது ஒரு முயற்சி எடுத்து செல்லுகிறது அல்ல அதனுடைய வயிற்றை நிரப்புகிறான் பிரபுல் ஆலமேல் இந்த உலகத்தில் உள்ள ஒரு இருள் சூழ்ந்த இரவில் ஒரு இருண்ட பாறையில் ஊறக்கூடிய ஒரு அணுவிற்கும் உணவளிக்க ரப்பு மறக்காத பொழுது ரப்பின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் உங்களுக்கு அல்லா வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தாமல் இருப்பாடா என் ரப்பை சார்ந்திருக்கிறேன் என் ரப்பின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன் இந்த கவலையை அல்லா நீக்குவான் இந்த துக்கத்தை அல்லா நீக்குவான் அத்தவக்குள் கவலைகளை நீக்கும் கவலைகள் நீங்க ஐந்தாவது வழி அல்லாஹுவின் மீது உறுதியான நம்பிக்கை ஆறாவது அல்லாஹுவின் மீது நல்லெண்ணம் முக்கியமான விஷயம் கவனிச்சு அல்லாஹுவை நீங்கள் எப்படி உங்களுடைய உள்ளத்தில் மேன்மைப்படுத்துகிறீர்களோ அப்படி உங்களுடைய மேன்மையும் அல்லாஹு இடத்தில் அல்லாஹுவின் மீது எந்த நம்பிக்கையில் நீங்கள் உறுதியான நம்பிக்கையை வைத்திருக்கிறீர்களோ அது என்னந்தோள் அல்லாஹுடத்தில் அல்லாஹுவோடு நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்களோ அப்படித்தான் அல்லாகுவும் உங்களோடு நடந்து கொள்வான் என் ரொப்ப என் கவலையை நீக்குவான் அல்லாஹ் உங்கள் கவலையை நீக்குவாள் என் நோயை குணப்படுத்துவான் அவன் தான் குணப்படுத்த முடியும் அவன் மீது நம்பிக்கை இருக்கிறது நல்லெண்ணம் இருக்கிறது அல்லா குணப்படுத்துவான் அல்லாஹ் குணப்படுத்துவான் என் ரப்பை என் கவலையை நீக்குவான் கடனை நீக்குவான் என் ரப்பின் மீது நம்பிக்கை இருக்கிறது நல்லெண்ணம் இருக்கிறது ஏன் அவன் என் நவ்ஸை விட என்னை நேசிக்கிறான் அல்லாஹ் என் நு என்னை நேசிப்பதை விட என் உயிரை நான் விரும்புவதை விட என் ரப்பு என்னை நேசிக்கிறான் தூதருக்கு முன்னால் ஒரு குழந்தை காணாமல் போய் ஒரு தாயிடத்தில் கொடுக்கப்படுகிறது அந்த தாய் அந்த உணவுக்கு அந்த குழந்தைக்கு உணவை கொடுக்க தயாராகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள் தோழர்களே இந்த தாய் இந்த குழந்தையை நெருப்பில் வீசுவாள்கள் எப்படி அல்லாவுடைய தூதரே தான் பெற்றெடுத்த குழந்தையை ஒரு பெண் நெருப்பில் வீசுவாள் ஒரு தாய் தன்னுடைய குழந்தையின் மீது எப்படி இந்த பாசத்தை காட்டுகிறாளோ இதை விட அல்ல அடியார்களின் மீது உடையவன் அடியார்கள் மீது அருள் செய்யக்கூடியவன் உங்கள் கஷ்டம் உங்களுடைய பிரச்சனை என்றால் உங்களுடைய பெற்றோர்கள் அதை தாங்கிக் கொள்வார்களா உங்கள் பெற்றோர்கள் அதற்கு உதவி செய்யாமல் இருப்பார்களா அல்லாவின் மீது ஈமான் கொண்ட நம்பிக்கையுடைய ஒரு முஸ்லிம் ரப்பின் மீது உறுதியான நம்பிக்கையை கொண்டிருந்தால் அல்ல அவர் எப்படி நல்லெண்ணம் கொண்டாரோ ரப்பின் மீது அதே அதே வழியாக அல்லாஹும் அவருக்கு உதவி செய்வான் அல்லாஹுடைய அல்லாஹு அழகி செல்லும் ஒரு முறை பள்ளிவாசலுக்கு உள்ளே செல்கிறார்கள் தொழுகை இல்லாத நேரத்தில் அப்ப உமா அறது அவர்கள் அந்த பள்ளியில் இருக்கிறார்கள் தொழுகை இல்லை தொழுகையுடைய நேரம் அல்ல உமாமா தொழுகை இல்லாத நேரத்தில் நீ பள்ளியில் அதுவும் கவலை தெரிகிறது ஏன் அப்ப உமாமா அறது அவர்கள் சொன்னார்கள் அல்லாவுடைய தூதரை துக்கம் என்னை வாட்டுகிறது கடனால் அவதிப்படுகிறேன் என்ன ஒரு நபி பாருங்கள் என்ன ஒரு நபி பாருங்கள் அப்போ உமாமா ஒன்றை அறிவித்துக் கொடுக்கவா அதை நீ கூறினால் அல்லாஹ் உன் கவலையை உன் துன்பத்தை நீக்குவான் உன் கடனை அல்லா நீக்குவான் சொல்லட்டுமா அதை சொல்லுங்கள் அல்லாவுடைய தூதரே நீ காலை எழுந்தாலும்

வ ஊசுபி கமினல் ஜுமுனிவல் புகுல் அல்லாஹ் வறுமையிலிருந்து கஞ்சத்தனத்திலிருந்து உன்னிடத்திலே பாதுகாப்பை தேடுகிறேன் வ ஊசுபி கமின் காலவத்தி தைனி ஒக்கசரிஜால் யால்லா கடன் என்னை நிகழ்ப்பதிலிருந்து உன்னிடத்திலே பாதுகாப்பை தேடுகிறேன் என்பதை காலையிலும் மாலையிலும் சொல் அல்லாஹ் உன் கவலையை நீக்குவான் அல்லாஹ் உன்னுடைய கடனை அகற்றுவார் சொல்ல கண்ணியத்துக்குரியவர்களை அல்லாவின் மீது நல்லெண்ணம் அல்லாஹுடைய தூதசல்லு அழகி வல்லம் மரணம் ஆவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்னால் சொன்னார்கள் உங்களில் யாரும் மரணமாக வேண்டாம் அல்லாவின் மீது நல்லெண்ணம் கொண்டே தவிர